Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி எந்த ப்ராஜெக்ட்டும் நான் செய்ய போகிறது இல்லைங்க. இன்றைக்கி நான் வந்து என்னோடய ப்ராஜெக்ட்ஸுக்கெல்லாம் என்ன yarn யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லலாம் தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேங்க. அன்டில் ஃபர்தர் டிலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. மேஜிக் நீடில்லேருந்து yarn ஆர்டர் பண்ணியிருக்கேன். அன்பாக்சிங் வீடியோ தான் இது, வந்து ப்ரமோஷன்ஸ் கிடையாது, ஓகேங்களா? என்னென்ன கலராக yarn வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். 3, 4, 5, 6, 7 கலர்ஸ் இருக்குது. மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஒன்று வந்து 180 வரும். காட்டன் 4 ப்ளே ஆன் இது. இது வந்து ப்ரௌனு cotton yarn magic நீடில்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். 150 கிராம் இது வெயிட்டு. MRP வந்து 240, பட் நான் வந்து வாங்கினது வந்து 176 வாங்கினேன். அப்புறம் இதில் வந்து 3 mm ஊக்கு வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலி 2 mm யூஸ் பண்ணுவேன். இதுக்கப்புறம் இது வந்து வாஷ் பண்ணலாம் நம்ம. இது ஒரு கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒயிட் கலர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அடுத்தது வந்து இந்த வைப்ரண்ட்டான க்ரீன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த க்ரீன் வந்து க்ரீன் 35 நம்பர், ஓகேவா? Cotton yarn by cotton 4 ply green 35 number. வேணும்னா இது 3 நோட் பண்ணி வச்சுக்கோங்க, க்ரீன் 35. இந்த ஒயிட்டில் வந்து ஒயிட் 01 நம்பர். அப்புறம் இது வந்து ப்ரௌனு, நம்ம சன்ஃப்ளவருக்கெலாம் நடுவில் செய்வோம் இல்லைங்களா, அது இந்த ப்ரௌனு. நிறையா ஆர்டர்ஸ் எல்லாம் வந்ததுன்னா இதில் செய்யலாம். நல்லா நல்லா உங்களுக்கு cotton yarn யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். ஸ்டிச்சஸ் எல்லாம் அழகாக தெரியும் உங்களுக்கு. இருக்குது பாருங்கள், cotton yarn மட் ப்ரௌனுங்கிறது 39 நம்பர். அடுத்தது வந்து இந்த லைட்டர் கலர் வந்து ஸ்கின்னுக்கெல்லாம் நம்ம இப்போ இந்த டால்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த ஸ்கின் கலர் நம்ம கொடுத்தோம். ஸ்கின் கலருக்கெல்லாம் இந்த ப்ரௌன், லைட் ப்ரௌன் இது கொடுத்தா நல்லாயிருக்கும். இது வந்து இந்த கலர் நோட் பண்ணிக்கிறீங்கன்னா லைட் ப்ரௌன் 020.
நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம், அவங்க அழகாக டெலிவரி பண்ணிடுவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அப்புறம் இந்த சன்ஷைன் எல்லோ சன்ஃப்ளவருக்கு, அப்புறம் அந்த இதுக்கெல்லாம் அழகாக இருக்கும் ஃப்ளவர்ஸ்க்கெல்லாம். சன்ஷைன் எல்லோ 41 நம்பர். வேணா இதே வந்து அவங்க வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆரஞ்சு கலர். ஃப்ளவர்ஸ்க்கு டால் இது பண்ணுறதா இருந்தாலும் இது நல்லா செமையாக இருக்குங்க, அழகாக இருக்கும். ஆரஞ்சு 32. நான் எல்லாம் ஆர்டர் பண்ணது எல்லாமே 4 ப்ளே ஆன் தான். இந்த த்ரெட்டு வந்து எப்படின்னா அழகாக இருக்குங்க உங்களுக்கு. ஒரு ஒரு டால் செய்யும் போது அழகாக உங்களுக்கு ஃபினிஷிங்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இந்த பர்பிள் கலர் யான் 4 ப்ளே தான் இது. இது வந்து cotton yarn by cotton 4 ply purple 08ங்க number. வேணால் நோட் பண்ணிக்கோங்க. எல்லா கலரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.